வணக்கம். கார ஒப்பிட்டு எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் இப்போ பார்க்கலாம். இது மைதா மாவு ஒரு இரநூறு கிராம் எடுத்து தண்ணி கம்மியாக ஊற்றி எண்ணெய் அதிகமாக ஊற்றி நல்லா அது கூடயே ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டு நல்லா பிணைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். கோதுமை மாவு பெண பதத்துக்கு நல்லா பனை பிணைஞ்சு எடுத்துக்கணும். இதில் உள்ளே வைக்க பூரணத்துக்காக ரெண்டு உருளைக்கிழங்கு, பெரிய உருளைக்கிழங்க லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு நல்லா மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு கடுகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், சின்ன சின்னதாக நறுக்கி வச்ச கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, ஒரு சி ஒரு பெரிய ஒரு பச்சை மிளகாய் ஒன்று சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஜீரகமும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கட் பண்ணி வச்சுருக்க ஆனியத்தை ஆட் பண்ணிடலாம். இப்போ இது கூட பெரிய வெங்காய பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிட்டேன். இதில் தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடயே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், இது நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இது கூட நல்லா மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே நறுக்கி வச்ச கொத்தமல்லி தழையும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிடலாம். இது கூட தேவையான அளவு தூள் உப்பையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மைதா மாவை நல்லா எண்ணெய் ஊற்றி இது மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இதில் அந்த ம உருளைக்கிழங்கை போட்டு மசாலா இது பண்ணி வச்சதை இதில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நிறையா வச்சிடாதீங்க. அப்படி செஞ்சோன்னா தோசைட்டியில் போட்டு அமுக்கும் போது எல்லாம் வெளியே வந்துடும். இப்போ இது மாதிரி நல்லா உள்ளே ஸ்டப் பண்ணிக்கோங்க.
இவ்வளோதாங்க. இதை அமுக்கி விட்டு இதை எடுத்து தோசை சட்டியில் வச்சா நமக்கு கார ஒப்பிட்டு ரெடி. இப்போ இதில் வச்சு நல்லா அமுக்கிடுங்க. தோசை சட்டி சூடானதுக்கப்புறம் வச்சுருக்கேன். இது லைட்டாக மேலே ஆயில் விட்டுக்கலாம். நெய் வேணும்னா கூட நெய் விட்டுக்குங்க. சுவையான மசால் ஒப்பிட்டு தயார். நன்றி.